வந்தேன் பாட்டு, நீங்க பக்குவமா கேட்டு. பட்டுக்கோட்டை பாவலரு விட்டு போன பாட்டு, மெட்டு கட்டி பாடி வரோம் இரும்பவன முத்து. பலரும் பாடிய தெம்மாங்கு, தெவிட்டாத தென்மாங்கு, அத்தனையும் உள்வாங்கு, உலகம் போற்ற பேர் வாங்கு. கொட்டு முரசு கோட்டை சாமி, புஷ்பவனம் குப்புசாமி, கொல்லங்குடி கருப்பாயி, ஆக்காத்தி ஆறுமுகம். அரிசி விலை ஏறி போச்சு, குருணை வாங்கி சமைக்கிறோம், குருவையும் தான் நடவும் இல்லை, குழப்பத்திலே தவிக்கிறோம். நாட்டுப்புற பாட்டு நாலு பேரை கேட்டு பாட வந்தேன் பாட்டு, நீங்க பக்குவமா கேட்டு. தங்கம் விலை தங்கவில்லை எங்கேயோ போனதே, தங்கமான தங்கச்சிக்கு வயசாகி போனதே. நாட்டுப்புற பாட்டு நாலு பேரை கேட்டு.